அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் பிரத்தியங்கரா தேவி மந்திரம். பல வினைகளை அகற்றும், பல நன்மைகள் செய்திடும் அருமையான மந்திரம். இவருடைய தோற்றம், அதாவது பிரகலாதன் அவருக்காக வேண்டி இரணிய கசிப அழிக்க தூணிலிருந்து வந்தார் நரசிம்மர். அவர் வந்து கோபம் தணியாமல் இருக்கும்போது தேவர்கள் எல்லாம் சேர்ந்து சிவன்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ அவர் வந்து சர்வேஸ்வரராக வந்து இவர் கோபத்தை தணிக்க முற்படுகிறார். அப்போ வந்து அவருடைய இரண்டு ரெக்கையிலையும் ஒன்று பிரத்தியங்கரா தேவியாகவும் இன்னொன்று சூலினி அப்படின்ற தேவதையாகவும் மாறுச்சு. சூலினி அப்படின்ற தேவதை துர்க்கை அம்மன். அதில் பிரத்தியங்கரா தேவி வந்து அந்த அவருடைய கோபத்தை, அதாவது நரசிம்மருடைய கோபத்தை சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்திச்சு. அந்த அளவுக்கு வந்து ஆணவத்துக்கெல்லாம் முடிவு கற்ற தெய்வமாக, அதே மாதிரி செய்வினை ஏவல் பில்லி சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனைக்கும் அதை போக்கக்கூடிய வல்லமை பொருந்திய தேவி இந்த பிரத்தியங்கரா தேவி. இந்த தேவியினுடைய மந்திரம் எந்தெந்த இடத்துல ஒலிக்குதோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்னு அந்த பிரத்தியங்கரா தேவியினுடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இதை வந்து நாம் மஞ்சளில் வந்து ஒரு சின்ன பொம்மை சிம்ம முகத்தில் வ வர வடிவமைச்சு அதுக்கு சூடம்பத்தி சாம்பிராணி வச்சு கோலம் போட்டு மாவிலை வச்சு இந்த மந்திரத்தை வந்து இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது பல கஷ்டங்கள்னு எ என்னென்ன இருக்குது அத்தனையும் தீரும். ஏவல் பில்லி சூனியம், கை கருப்பு, குட்டிச்சாத்தானை வச்சு ஏவி விடுறது, இந்த மாதிரி எத்தனை என்னென்ன இருக்கோ அத்தனையும் தீரும். அதே மாதிரி ஒருத்தருக்கு காதில் வந்து பேசுது, ஒருத்தருக்கு உடம்புக்கு முடியல அப்படின்றதுக்கும் இந்த மந்திரம் வந்து முறைப்படி மஞ்சளில் இந்த தெய்வத்தை ஒரு உருவகப்படுத்தி அதில் வந்து நம்ம அந்த மந்திரத்தை செவிக்கும்போது செவிச்சு அவங்களுக்கு அந்த கழிப்பு கழிக்கும்போது எல்லா விதமான தோஷங்களும் போகும், எல்லா விதமான ஏற்றமான பலன் தரும். இந்த மந்திரத்தை சொல்லினாலே கிட்டக்க எதுவுமே வராது. பயம்ன்றதை அறவே அழிக்கக்கூடியது இந்த பிரத்தியங்கரா தேவி. இந்த தேவியில் மூணு சக்தி சேர்ந்தது இந்த பிரத்தியங்கரா அப்படின்ற தேவி. அதிசக்தி வாய்ந்தது, ரொம்ப கடுமையானது. இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் எல்லோரும் பயன்படுத்தி நலன் பெற வேண்டுகிறேன்.
அதே போல் நான் வந்து சோழி பிரசன்னம் நடத்துகிறேன். அதில் வந்து முக்காலமும் நம்ம சொல்லலாம். நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, அத்தனை விஷயத்தையும் சொல்லலாம். ஒருத்தவங்க உங்களை ப அதாவது ஜா ஒரு குறி பார்க்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்கள கேட்காமையே அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த சோழி பிரசன்னம். அதையும் நீங்கள் கற்றுக்குறங்க. அதே போல் இரநூறு பக்கத்தில் ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்த புத்தகம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த புத்தகங்களை வாங்கினவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு அதில் வந்து எளிமையான எந்திரங்களும் மந்திரங்களும், மந்திர பிரயோகம், எந்திர பிரயோகம், இந்த மாதிரி பல பிரயோகங்கள் அதில் இருக்குது. அது வேணும்னு சொல்கிறவங்களும் ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறங்க. இப்போ வந்து அந்த மந்திரம் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஓம் I'm cream ஸ்ரீம் பிரத்தியங்கரே மாம் ரச ச தேவி மம சத்ரூன் பஷ பஷ ஓம் சுவாகா. அதோட சேர்த்து பிரத்தியங்கரே பரதேவி சர்வ சத்ரு நிவாரணி சர்வத்திர சர்வ கார்கேசு விஷயம் தேகி மேஷதாம் அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லணும். இது ரெண்டையுமே சேர்ந்து ஐம்பத்தி நாலு தடவை இந்த இதை காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள சொல்லணும். மாலையில் ஏழு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லலாம். இது அதிசக்தி வாய்ந்தது, எல்லா எல்லாருக்கும் ஏற்றது. அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம் இந்த மந்திரம். இதை எல்லோரும் பயன்படுத்தி எல்லா வித நன்மைகளும் அடையணும் அப்படின்றதுக்காக வேண்டிய இந்த மந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எல்லா மாந்திரிகர்களும் ஒவ்வொருத்தரும் பழகி வச்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். பழகி வச்சுக்கிறேன்னா அதே மாதிரி மற்ற எல்லாரும் இந்த மந்திரத்தை வந்து மனப்பாடம் செஞ்சு மனசில் பதிய வச்சு எப்போ எப்போ தேவைப்படுதோ அப்போ இந்த மந்திரத்தை பயன்படுத்தணும். முக்கியமாக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை இந்த நாட்களில் சொல்லி வரும்போது அருமையான ஒரு சித்தி முறை கிடைக்கும். எல்லோரும் பயன்படுத்துங்கள். மிகவும் நன்றி. நன்றி.